Hello viewers, welcome to Invest Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் லிமிட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக யூபிஐயில் உள்ள டிரான்சாக்ஷன் லிமிட் ஒரு லட்ச ரூபா, அதை வந்து ஐந்து லட்ச ரூபாய்க்கு மாற்றி அமைச்சிருக்காங்க. இது என்னையிலேருந்து அமல்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கான அப்ரூவல் வந்து npci சொல்லக்கூடிய National Payment Corporation of India approve கொடுத்துட்டாங்க. ஆகஸ்ட் மாதமே இதுக்கான அப்ரூவல் வந்துடுச்சு. பொதுவாகவே வந்து ஒரு லட்ச ரூபா எக்ஸிஸ்டிங்கு, ஒரு சில டிரான்சாக்ஷன் ரெண்டு லட்ச ரூபா அது எக்ஸிஸ்டிங்காகவே இருந்துச்சு. பொதுவாக வந்து கிரெடிட் கார்டு பேமெண்ட்ஸாக இருக்கட்டும், லோன் ரீபேமெண்ட்டாக இருக்கட்டும், இன்சூரன்ஸாக இருக்கட்டும், கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து எக்ஸிஸ்டிங்கே ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இருந்துச்சு. அதாவது பர்சன் டு மெர்ச்சன்ட் பேமெண்ட்ஸுக்கு ரெண்டு லட்ச ரூபா இருந்துச்சு. இந்த லிமிட்ஸை வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன செக்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து டேக்ஸ் பேமெண்ட்ஸ். இப்போ நம்ம டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், எந்த டேக்ஸாக இருந்தாலும் அதுக்கு ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் யூபிஐ மூலியமாக நம்ம வந்து கட்டிக்கலாம். அடுத்து நம்பர் டூ பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸு. இதுக்கு ஃபீஸ் கட்டணும், ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் கட்டணும், எஜுகேஷன் ஃபீஸ் கட்டணும், இன்ஸ்டியூஷன் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு பார்த்தா அதனுடைய லிமிட்ஸையும் வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் டிரான்சாக்ஷனில் அஞ்சு லட்சம் வரைக்கும் கட்டலாம். நம்பர் த்ரீ பார்த்தோம்னா ஒரு ஐபிஓ அப்ளை பண்ணணும், இப்போ rbi க்கு டேரெக்டாக ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், இந்த மாதிரி இதுக்கும் வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற பேமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து எக்ஸிஸ்டிங்காக என்ன இருந்துச்சோ அது அப்படியே கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ஃபைவ் லேக்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த npci வந்து அதுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா banks ஆக இருக்கட்டும், அந்த சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கட்டும், அந்த ஆப்ஸ், அந்த பர்டிகுலர் ஆப்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ரைஸ் பண்ணுறதை வந்து கட்டாயம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டுருக்காங்க. இது வந்து பதினாறு செப்டம்பர்லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இது நிறைய பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு, அதேமாதிரி வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு, இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு ஃபீஸ் கட்டுறவங்க எல்லாருக்குமே வந்து ஏன்னா இமீடியட்டாக ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இந்த யூபிஐ வந்து உலகத்திலேயே வந்து வேறு லெவலில் போயிட்டு இருக்க டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது இந்திய நாடு தான். ஏன்னா வந்து உலக நாடே வியக்குது நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷனை பார்த்து. சாதாரண காய்கறி வியாபாரமாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸ் வியாபாரமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. இன்றைய லெவலில் யூபிஐ டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்து அறநூறு டிரான்சாக்ஷன் நடக்குது யூபிஐ டிரான்சாக்ஷன் இந்தியாவில் மட்டும். இது வந்து நாளுக்கு நாள் வருஷம் ஆண்டுக்கு ஆண்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு ரைஸ் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்குது இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ். இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் சாதாரண எளிய மக்கள், பாமர மக்கள் கூட யூஸ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நெட் பேங்கிங் மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து பாஸ்வேர்ட் போடணும் அதெல்லாம் மறந்துடும். ஜஸ்ட் ஒரு பின்னை போடுறாங்க, நம்பர் ஸ்பேஸில் பின் போடுறாங்க, நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுறோம், ஸ்கேன் பண்ணும்போது ஈஸியாக அனுப்ப முடியுது, ஃபோன் நம்பர் மூலியம் ஆன் பண்ணுறோம், எல்லாருக்குமே ஈஸியாக இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சுன்னா எல்லாருமே வந்து இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் எளிதாக இருக்குது, எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்து உலக நாடுகள் வியக்குது, அவங்களே இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த யூபிஐயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து யூபிஐயில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யூபிஐ வந்து இன்றைக்கி வந்து இந்திய நாட்டில் வந்து இன்றியமையாத ஒன்று. இந்த யூபிஐன்றது வந்து எல்லாமே தாங்க. யூபிஐன்றது கூகுள் பே, phonepay, paytm எல்லாமே அந்த யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். இது கீழே வர எல்லாமே யூபிஐ தான். இதனுடைய கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி யாருன்னா N P C I, National Payment Corporation of India. இதுதான் இந்த யூபிஐனுடைய தகவல். இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.